ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம காலிஃப்ளவரில் வடை எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான காலிஃப்ளவர் வாங்கிக்கோங்க. அதை இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி சுடு தண்ணியில் உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து இதை ஒரு பத்து நிமிஷம் விட்டு எடுத்துடலாம் வடிகட்டி. அதுக்கப்புறம் இதில் ஒரு துளி இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அதிகமாக சேர்த்துறாதீங்க. அதோட சில்லி பவுடர் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. கூடவே கொஞ்சம் உப்பு உங்கள் சுவைக்கு தகுந்த மாதிரி. அப்புறம் chicken sixty five masala add பண்ணிக்கோங்க. அதோட கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர், கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் போதும். ரொம்ப சேர்த்திங்கன்னா மொரமொரப்பு ரொம்பவே அதிகமாக இருக்கும், அது கொஞ்சம் வடை மாதிரி இருக்காது. ஸோ அதனால் கொஞ்சமாக சேர்த்தா போதும். கடலை மாவு மட்டும் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க முதல்ல எல்லாத்தையும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை நல்லா வடை மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. இது கொஞ்ச நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் சூடானதும் இந்த மாதிரி வடை மாதிரி தட்டி இதை எண்ணெயில் போட்டால் வடை ரெடி நமக்கு. நல்லா வேகணும். அந்த கலர் மாறுறது உங்களுக்கே தெரியும். நல்லா தண்ணி தொட்டு இந்த மாதிரி வடை மாதிரி தட்டிக்கோங்க. ரொம்பவே ருசியாக இருக்கும். நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கலர் இப்போவே மாற ஆரம்பிச்சிருச்சு. நல்ல கோல்டன் ப்ரௌனாக வரும்போது நம்ம எடுத்து வடிகட்டிடலாம் எண்ணெயை. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நமக்கு வடை ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு டிஷ்யூ பேப்பர்லேயோ இல்லை நார்மல் பேப்பர்லேயோ வச்சு நம்ம எண்ணெயை மட்டும் வடிச்சிடலாம். கார்னிஷுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். Thank you friends.